வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. murugar வழிபாடு பார்த்திங்கன்னா எப்பவுமே சிறந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ரொம்பவே சிறந்தது. கார்த்திகை மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை வழிபாடு இன்னுமே சிறந்தது. அதுவும் நீங்கள் அந்த ஓரையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் விளக்கேற்றும் போது உங்களோட கடன் பிரச்சனை, நல்ல வேலை, பார்த்திங்கன்னா பண கஷ்டம் எல்லாமே வந்து தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரை டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலைல six to seven, one to two, eight to nine இந்த டைமில் நீங்கள் விளக்கேற்றுங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா துவரம்பருப்பில் சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கு இந்த மாதிரி தாமால் தட்டில் கொஞ்சமாக துவரம்பருப்பை பரப்பிக்கோங்க. பரப்பினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நெய் தீபம் எடுத்துக்கோங்க. அதில் சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் ஏற்றி வழிபடும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகல குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு பூ வச்சு விளக்கேற்றுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையுமே நீங்கள் இந்த விளக்கு தீபம் போட்டு உங்களோட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. உங்களால் மார்னிங் சிக்ஸ் டு செவன் ஏற்ற முடியல அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு ஏற்றிக்கோங்க. அப்படியும் அதுவும் முடியல அப்படின்னா எயிட் டு நைன் ஏற்றிக்கோங்க. இந்த மூணு டைமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே செஞ்சுருக்கிற வேலை நம்மளுக்கு செட் ஆகலை, பிடிக்கல, இல்லை நல்ல சம்பளம் பண உயர்வு எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி விளக்கு தீப வழிபாடு செஞ்சு உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். நீங்கள் இதை கண்டினியூஸாக தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். murugar நம்மளுக்கு வழிகாட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம முயற்சி செஞ்சோன்னா கண்டினியூஸாக செஞ்சிட்ருக்கும்போது நம்மளுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.